இப்போ ரீசெண்டாக திருச்செந்தூர் கோயிலை போய் போயிட்டு வந்தேன்.
திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்களா?
ஆ, போயிட்டு வந்தேன். அங்கே வந்து அங்கே யாகம் பண்ணாங்க, அதை பார்த்தேன். அங்கே முருகன் கிட்ட அப்படியே பாடும் போதெல்லாம் வந்து அப்படியே அவர் வந்து அப்படியே நடந்து வர மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து லைக் அங்கே ஒரு ஃபீலிங்கே ரொம்ப குட்டாக இருந்தது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறு முக வேலவனே, ஆறு படை வீட்டினிலே ஆறு முக வேலவனே, ஆதரித்து என்னையாளும் ஐயனே, ஆதரித்து என்னையாளும் ஐயனே. முருகன் வேலுண்டு வினையிலை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே.